நின்றார்கள். அதான் பாருங்க, இப்போ ஒரு நம்மளோட வாழ்க்கையிலே கூட ஒரு பிரச்சனை வந்த உடனே எங்க உட்காரக்கூடாது? வந்து வீட்டுல உட்காரக்கூடாது. வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு புலம்ப கூடாது. வீட்டுல உட்கார அழுவ கூடாது. வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டுல இருந்து என்னடா பண்ணலான்னு யோசிக்க கூடாது. எங்க வரணும்னு சொல்றாரு இங்க வந்து யோசபாத்து ஜனங்கள் எல்லாருக்கும் சொன்னானா, சபையிலே வாருங்கள். எல்லாரும் எங்க வரணுமா? சபைக்கு வாருங்க. நல்லா திராட்சை ரசம் குடிச்சுக்கிட்டு நல்லா அரண்மனையில உட்காராம என்ன பண்ற யோசபாத் இப்ப எங்க வந்து நிக்கிறான்? வந்து சபையிலே வந்து நிக்கிறான் இவங்க வந்து. ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய கால்கள் நிறைய முகங்கள் எங்க வரணும்? இப்போ வந்து தேவனுடைய ஆலயத்துக்குள்ள வரணும். பைபிள்ல தான் போட்டு இருக்கு, அன்னாள் எங்க வந்தா ஆலயத்துல வந்து நின்னா. எங்க நின்னா? வந்து ஆலயத்துல நின்னா. பைபிள்ல போட்டு இருக்கு, யெப்தா தன்னுடைய காரியங்கள் எல்லாம் கூட தேவனுடைய ஆலயத்துல வந்து சொன்னானா. வந்து ஆலயம், தேவனுடைய ஆலயம். ஆண்டு சொன்னாரு, தாவீது சொல்லும்போது சொல்றாரு, தாவீதுக்கு அடுத்து இப்ப என்ன பண்றான்? சாலமோன் உட்கார்ந்திருக்க ராஜாவா, ஆண்டவரே இந்த ஆலயத்திலே ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு உன்னுடைய செவிகள் எப்போதும் திறந்திருக்கணும். ஆண்டவரே இங்க வந்து உங்களுடைய பிள்ளைகள் ஒரு கஷ்டம் என்று பிரச்சனை என்று வந்து அவங்க சொல்லும் போது உன்னுடைய கண்கள் எப்போதும் திறந்து நீங்க அவங்களை பார்க்கணும். கஷ்டமா சொன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க நம்ம இன்னைக்கு. ஆனா சாலமோன் சொல்றாரு, நீங்க பார்க்கணும். அவங்க எதுக்காக எல்லாம் வந்து கேட்கிறாங்களோ நீங்க என்ன பண்ணாங்க, விடுவிக்கணும். எங்க? இந்த ஆலயத்திலே வந்து. ஆண்டவர் சொன்னார், என் கண்கள் வருஷம் துவங்கி வருஷம் முடிய மட்டும் இந்த ஆலயத்தின் மேலே இருக்கும் என்று கர்த்தர் சொன்னார் அவன். ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய ஆலயத்துல என்ன பண்றான் இப்போ வந்து யோசபாத்து அவன் அரண்மனை கூப்பிடல, எங்காவது பெரிய கிரவுண்டுக்குன்னு கூப்பிடல, எங்க கூப்பிடுறான்? கர்த்தருடைய ஆலயத்திலே வாருங்கள். அந்த வசனம் வாசிப்பாருங்க, அழகா இருக்கு இல்லையா? வந்து அப்போது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்திலே புது பிரகாரத்து முகப்பிலே யூத ஜனங்களும் எருசலேமிலும் கூடின சபையிலே வந்து நின்றார்கள். ஹல்லேலூயா. எங்க நிக்கணும்? நிக்கணும். ஆண்டவர் நிக்க சொன்னா நிக்கணும். ஹல்லேலூயா. நின்னா நடக்குமா? பைபிள்ல கூட மொர்தெகாய் இப்ப எங்க நிக்க தெரியுமா? வந்து அரண்மனை வாசல்ல நிக்கிறான். அவனுடைய ஸ்தோத்திரம் அண்ணா பொண்ணு யாரு? ராணி, எஸ்தர் ராணி. அவன் நினைச்சா சொல்லிக்கலாம் வெளியே போயிட்டு, நான் யார் தெரியுமா? வந்து ராணியோட சித்தப்பா நான் வந்து. எல்லாம் பயந்துருப்பாங்க சொன்னா. நான் சொன்னா அவள் தான், என் பொண்ணுக்கு சொன்னா பொண்ணு எல்லாம் வந்து எல்லாமே ராஜா கிட்ட போய் சொல்லும். அவன் என்னைக்குமே அந்த மாதிரி சொன்னதே கிடையாது. அவனோட வேலை தெரியுமா? வந்து அங்க திறப்பின் வாசல், அந்த அரண்மனை வாசல்ல உட்கார்ந்துருப்பான்.
உட்கார்ந்து தெரியாது, அங்க இருந்தான். தேவன் என்ன சொன்னாலும் அங்க இருக்கணும், அவள்தான். ஒரு நாள் வந்தது, அந்த ஸ்தோத்திரம் அந்த தேசத்துக்கே ஒரு கவர்னராக அமர்த்தப்பட்டானா. உட்கார்ந்து எப்படிங்க ஆகும்? உட்கார்ந்த எப்படி ஆகும்? தேவன் சொன்னா உட்கார்ந்து ஆகும். ஆகுமாகாதான்? அவர் சொன்ன உட்கார்ந்தா ஆகும். எலியா சொல்றார் ஆண்டவர் எலியா கிட்ட, நீ போய் அங்க போய் உட்காரு. போய் உட்கார்ந்தான். எத்தனை வருஷம் உட்கார்ந்தான்? 3 வருஷம் பஞ்சமா இல்லையா? கொஞ்ச நேரம் போய் உட்கார்ந்தா, போய் அங்க ஃபர்ஸ்ட் போயிட்டு டெய்லி காக்கா வரும் அவங்க கிட்ட. யாரு காக்கா அனுப்புவார்? இது ஆண்டுதான் அனுப்பிச்சாரு காக்கா. ஏன்னா அது வனாந்தரம், அங்க தண்ணீர் குடிக்கிறதுக்கு இருக்கு, சாப்பாடு அங்க எப்படி வரும்? அங்க இருக்கிறது யாருக்குமே தெரியாது இல்லையா? அங்க இருக்கிறது ஒளிஞ்சிருக்கான் போயிட்டு, ஆண்டுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த இடம் வந்து. டெய்லி ஒரு காக்கா மட்டும் அங்க வரும். வந்து அவனுக்கு என்ன பண்ணுவான் வந்து, அது சாப்பிட்டோ இல்லையோ தெரியல, வந்து பாவன் காலையில மத்தியானம் நைட்டு இறைச்சி விதையா வரு அவனுக்கு நல்லா கறி சப்பாத்தியும் கறி அவனுக்கு வந்து நல்லா சாப்பிட்டா தண்ணி இருக்குமா, குடிச்சிட்டு படுத்துப்பாங்க. அவன் எங்கேயும் போக மாட்டான், அங்கேயே இருந்தான் எத்தனையோ நாட்கள். அப்ப எப்படி வந்தது? கர்த்தர் சொன்னார், அங்கேயே இருந்தான், கர்த்தர் கொண்டு வந்து கொடுத்தார். தேவன் நம்ம எங்க நிக்க வச்சாரோ அங்க நிக்கணும், அங்க இருக்கணும், பொறுமையா இருக்கணும். ஒரு காலம் வரும்போது தேவன் எல்லா சூழ்நிலைகளையும் மாறும். அவங்களுக்கு மாறுது, இவங்க எல்லாருக்கும் மாறுதா சந்தோஷம் தான், நமக்கு மாறும். அவங்களை உயர்த்தின கர்த்தர் நம்மளே உயர்த்துவார். ஹல்லேலூயா, நம்மளே உயர்த்துவார். இம்மட்டும் உதவின எபினேசர் இனியும் நம்ம உதவுவார். நமக்கு சொல்றாரு வந்து, இம்மட்டும் நம்மளை காத்தார், அவர் இன்னும் நம்மை காப்பார். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நின்றார்கள், தேவனுடைய ஆலயத்திலே நின்றார்கள். நம்ம நிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், உபவாசம் சொன்னா எல்லா உபவாசம் போட்டாங்க. ரெண்டாவது சொல்றான் அவன், எல்லாரும் என்ன பண்ணுங்க, சபைக்குள்ள வாங்க, சபைக்கு வாங்க. எல்லாரும் சபையில வந்தார்களா? சபையில வந்தாங்க. இப்ப என்னப்பா, தேவனுக்கு முன்பாக எல்லாரும் இப்ப நிக்கிறாங்க. கர்த்தரை பார்க்கிறார், கர்த்தரை பார்க்க அவருக்காக நின்றார்கள், அவருக்கு முன்பாக நின்றார்கள். ஆபிரகாம் நிக்கிறான், தேவன் முன்பாக நிக்கிறான். வந்து, ஆண்டவரே அங்க 50 பேர் நீதிமான்கள், ஆண்டவரே 40 பேர் நீதிமான்கள், 30 பேர் ஆண்டவரே, 20 பேர் ஆண்டவரே. அவன் கேட்கிறான், ஒவ்வொரு கேட்கிறான் வந்து, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லிட்டு. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு முன்பாக நின்னவங்க யாரும் வெட்கப்பட்டு போனதில்லையே. ஹல்லேலூயா. கர்த்தரை தேடினவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போனதில்லையே.
அல்லேலூயா. அவங்க சபையிலே நின்றார்கள். கர்த்தர் பாருங்க, அவங்க வாழ்க்கையிலே கூட நினைச்சு கூட பார்க்காத ஒரு காரியத்தை செய்தார் அவங்களுக்கு. அல்லேலூயா. இன்றைக்கு தேவனுடைய ஆலயத்திலே வந்த நீங்களும் உங்களை சொல்ற ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, எனக்கு வந்து அவரை தேடி வந்து அவருக்காக நின்றவர்களுக்கு ஒரு நாளும் ஒரு நன்மையும் குறையப்பட. பைபிள் சொல்ற ஆலயத்தின் நன்மையினாலே நான் அவங்களை என்ன பண்ணுவேன், திருப்தி ஆக்குவேன். கர்த்தர் உங்களை திருப்திப்படுத்துவார். அவங்களே வந்து அவர் சமூகத்திலே வந்து அவருக்காக நின்றீர்கள். உங்க எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்க்கிறார். உங்க சூழ்நிலைகளை கர்த்தரை பார்க்கிறாரு. எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்ற வல்லவர். அல்லேலூயா. நிற்க கூடாதே ஆண்டவரே. அல்லேலூயா. கர்த்தருடைய கைகளில் விழுவது எவ்வளவு பயங்கரமா இருக்குமோ. அவங்க சொன்னாங்க அன்னைக்கு வந்து, நாளைக்கு கர்த்தர் மதில்களை திறந்தால் இந்த ஆகாரம் கிடைக்குமா சொல்ற எலிசா, கண்டிப்பா கிடைக்கும். கர்த்தரை சோதிச்சு பார்த்தா நீ வந்து இப்போ நீ உன் கண்களாலே காண்பாய், அதிலே ஒண்ணும் நீ சாப்பிட மாட்டாய். அல்லேலூயா. சாராளமா சொல்றாங்க வந்து, எனக்கு வயசாச்சே, இனிமேல் எப்படி குழந்தை பிறக்கும், இது நடக்குமா? மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். அல்லேலூயா. நமக்கு ஏதாவது கஷ்டம், ஆண்டவருக்கு அது கஷ்டமே கிடையாதுங்க. அல்லேலூயா. அவன் சொல்றாரு பாருங்க, கர்த்தரோடு நம்ம எதிர்த்து நிக்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவருக்கு முன்பாக, ஆண்டவரே எனக்கு முன்பாக இருந்தா யார் நம்மோடு நிக்க முடியும்? அன்னைக்கு நாங்க ஸ்கூல்ல உட்கார்ந்துருக்கோம், போயிட்டு உள்ள போகணும். என்ன கேட்பாங்க கீர்த்தி, லாஸ்ட் டைம் நாங்க தான் அடுத்தது போக போறோம், என்ன பண்ண போறோம், என்ன கேட்பாங்க தெரியல, என்ன கேட்பாங்க? நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், நமக்கு முன்பாக அவர் போவார். சொன்னானா, நமக்கு முன்பாக அவர் போவார், என்ன பேசணுமோ ஆண்டவரே நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அல்லேலூயா. நம்ம ரெக்கமெண்டேஷன் வரல, கர்த்தரை முன் வச்சுதான் வந்திருக்கிறோம். கர்த்தரே நமக்காக முன்பாக போவார் சொன்னவங்க.